Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்தது நிறைவேறவில்லை என்று வருத்தப்படாதே. எத்தனை தடைகள் வந்தாலும் உன் வேண்டுதலை பலிக்கச் செய்வேன். இதை கேட்டு நிம்மதியாக தூங்கு தங்கமே. எனது நோக்கம் உன்னுடைய எதிர்காலம் பற்றிய தொடர்பானதுதான். இன்றைய காலகட்டத்தை பார்க்கும்போது நாளைய விடியல் உனக்கான விடியலாக விடியும். நீ சிறப்பாக வாழ வேண்டும் என்று நிறைய செயல் செய்தாய். அந்த செயலுக்கான பலனை தரப்போகிறேன். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உன்னை பக்குவப்படுத்தி விட்டதல்லவா? இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். நிச்சயமாக இனி நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் நடக்கும் என்று நம்பு. நீ நம்பிய காரியம் நிச்சயமாக நடைபெறும். அதற்குத்தான் நிறைய தடைகள் வந்தது. எத்தனை தடைகள் வந்தாலும் இனி உன் சாயை தகர்த்தெறிந்து விடுவேன். நிம்மதியாக தூங்கு. நீ எதை தேடுகிறாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கிறாயோ அது நடக்கும். இன்று இரவு சாயி சாயி என்று சொல்லிவிட்டு தூங்கு. தூக்கம் வரும் வரை சொல்லு, தூங்கிக்கொண்டு சொல்லு, தூங்கி விடுவாய். கண்ணசர்ந்து விடுவாய். எண்களை சொல்லாதே, சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே இரு. கண்ணயர தூங்குவாய். நல்லதே நடக்கும். என் தங்கமே, உனக்கு ஒரு ஆபத்து என்றால் உன்னை காக்க நான் தானே ஓடோடி வருவேன். மனம் தளராமல் தானே இருந்தாய். கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது அற்புதம் நடக்கும் என்று தானே இருந்தாய். தன்னம்பிக்கையோடு தானே இருந்தாய். உன் கஷ்டம் விரட்டி கொண்டு வந்தது. நானும் அதை பார்த்து கொண்டு தான் இருந்தேன். கஷ்டம் வந்ததோடு ஒரு சில தடைகள் உன்னை நெருக்கி கொண்டிருந்தது. அந்த தடைகள் எல்லாம் விலகப் போகிறது. கவலைப்படாதே. வாழ்க்கையில் நீ எந்த சூழலை தாண்டி வந்திருக்கிறாய் என்று உனக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த இக்கட்டான சூழல் கூட எப்படி வந்துள்ளது உனக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். உன்னால் உடனடியாக சூழலை கடந்து வந்திருக்க முடியாது, நிச்சயம் முடியாது. ஒரு முடிவுக்கு எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருந்திருப்பாய். அந்த சூழ்நிலையில் உடனடியாக என்னை அணுகினாய். அது உன்னுடைய உறவுகளாக இருந்தாலும் சரி, அதில் பாதித்து உன் பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருந்தாலும் சரி, அதில் பாதித்து என்னை தேடி ஓடி வந்தாய். நானும் அதற்கு வழிகாட்டினேன். இனியும் வழிகாட்டுவேன். காலத்தை நீ வீணாக்கக்கூடாது, அவ்வளவுதான். இனி உனக்கு முன்னேறும் காலம் வந்துவிட்டது. நீ தோற்கவில்லை.
கோழைகள் தான் தோற்றுவிட்டேன் என்று சொல்வார்கள். தோல்விகளை சந்திக்காத எந்த ஒரு மனுஷனும் வெற்றியை அதிக தூரம் சுமக்க முடியாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பிறக்கும் போதே யாரும் தான் என்னவாக வேண்டும் என்று நினைத்து கொண்டு பிறப்பது கிடையாது. எல்லாம் நீ கற்றுக்கொண்ட பிறகுதான், அதுவும் உன் அனுபவத்தால் மட்டுமே யோசித்து யோசித்து உணர முடியும். எதிலும் எங்கு நீ ஜெயித்து விட்டேன் என்று சொன்னாலும் கடைசி வரை உன் கையில் பிடித்திருக்க முடியாது. தோல்விதான் முடிவு எங்கு தெரிஞ்சுக்கோ. நம்பிக்கையாக இரு. உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். அதற்கு நான் வழிவகுப்பேன். தடைகள் வந்ததெல்லாம் தடம் தெரியாமல் போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கும், அதிசயம் நடக்கும். உனக்கு பார் பெரும் மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையே இனி சந்தோஷமாக இருக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உன் இஷ்டம் போல் வாழப்போகும் காலம் வந்துவிட்டது. மற்றவர்களுக்காகவும் உண்மை இல்லாத உறவுகளுக்காகவும் உன்னையும் உன் ஆசையும் எப்போதும் ஒருபோதும் அடமானம் வைக்கக்கூடாது என்று தான் சொல்கிறேன். உன் குடும்பத்தில் இருக்கும் தாயும் தந்தையும் வருத்தப்படாமல் நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கு துணை நின்று நன்மையே தருவேன். மனிதர்கள் அனைவருக்கும் மனம் என்னும் திரைக்கு பின்னால் ஏதாவது ஒரு தவிப்பும் இருக்கும், வெளியே கூற முடியாத விஷயமும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதை நீ யாரிடமும் சொன்னாலும் சரி, சொல்லாவிட்டாலும் சரி, உன் சாய்க்கு தெரியும். நீ அதை என்னிடம் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. என் பிள்ளைகளுடைய சிரிப்பையும் அழுகையையும் கோபத்தையும் மட்டுமே நான் பார்ப்பதல்ல, உன்னுடைய மன ஓட்டத்தையும் எண்ணங்களையும் உன் தவிப்பையும் நான் பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன், அசை போட்டு கொண்டு தான் இருக்கிறேன். எது உன் வாழ்க்கையின் அஸ்திவாரமாக உனக்கு தோன்றுகிறதோ, எது உனக்கு சந்தோஷத்தை தரும் என்று நினைக்கின்றாயோ அதைத்தான் உனக்கு நிச்சயமாக தருவேன். எது உன் மனக்குழப்பத்திற்கும் கஷ்டத்திற்கும் காரணமாக இருக்கிறதோ அதை நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து நான் விலக்குவேன். நடப்பதையெல்லாம் பார்த்து நீ கவலைப்படக்கூடாது. இன்று விடியலிலிருந்தே உன் மனம் எதை யோசித்தது என்று எனக்கு தெரியும். எப்படி வருத்தப்பட்டது என்று எனக்கு தெரியும். எது நடக்க வேண்டும் என்று தவிப்பாய் தவித்ததும் எனக்கு தெரியும். அத்தனையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏன்னா உன்னுள் இருப்பது உன் சாயி. உன் எதிர்பார்ப்பை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். நாளை காலை உன் கையில் என்ன கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்கும்.
இத்தனை நாள் ஏற்பட்ட தடங்களுக்கு விடை கிடைத்து விட்டது, தீர்ப்பு கிடைத்து விட்டது. நீ எதிர்பார்த்த விஷயம் நடப்பதற்காக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை நான் தரப்போகிறேன். உன் மனதில் குடியிருக்கும் உன் சாயி உன்னை ஒருபோதும் கஷ்டப்பட விட மாட்டேன். நிச்சயமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வைப்பேன். நீ ஆசைப்பட்டது போலவே உன் வாழ்க்கை அழகாக மாறும். நீ நினைத்தது நடப்பதற்கான திருப்பத்தை நிச்சயம் நான் நடத்தி தருவேன். பொறுமையாக நீ இருக்கும் வரைக்கும் நீ நினைக்கும் ஆசைப்படும் விஷயம் எதுவும் தவறாக போக விட மாட்டேன். உன் விருப்பம் உன் கையில் கிடைக்குமாறு செய்து சந்தோஷப்படுவேன். திருப்பத்திற்கு மன மகிழ்வுக்கான காலம் வந்துவிட்டது. உன் கையில் கிடைத்ததும் எல்லையில்லாமல் ஆனந்தப்படுவாய். நல்லது நிச்சயமாக நடக்கப் போகிறது. என் மீது நம்பிக்கை வைத்து நல்லதே நினை, அனைத்தும் உன் வசமாகும். இந்த நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்துவிட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதைவிட அதிகமாகவே உனக்கு அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் கூட பல மடங்காக கிடைக்கப் போகிறது. நோய் இல்லாத வாழ்க்கை வேண்டும் என்று கேட்டாய், தருகிறேன். கடன் இல்லாத வாழ்க்கை வேண்டும் என்று கேட்டாய், தருகிறேன். சந்தோஷமான குடும்பம்தான் எனக்கு பிடிக்கும். ஒற்றுமையாக வாழும் குடும்பம்தான் எனக்கு பிடிக்கும். வளமான முன்னேற்றத்தோடு நிச்சயமாக வாழ்வாய். உன் வாழ்க்கையில் உன்னை வந்து அனைத்தையும் அடைய வைப்பேன், செய்து தருவேன். இது உன் சாயின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் வரும் அனைத்து தருணத்திலும் நான் சொல்வது அனைத்தும் உன்னை வந்தடையும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் போதும். நிச்சயம் நீ நிம்மதியாக தூங்குவாய், சந்தோஷமாக தூங்குவாய், நம்பிக்கையோடு தூங்குவாய். இப்போது கண்ணசர்ந்து தூங்கு. சாயி சாயி என்று சொல்லி கண் அயரும் வரை சொல்லிவிட்டு தூங்கு. நிம்மதியாக தூங்குவாய். நாளை உனக்கானது கிடைக்கும். தடைகள் எல்லாம் தகன்று எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சாயிராம்.